நூல்காஞ்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற செய்தி, கேட்க போற செய்தி என்னன்னா, மிக அரிதிலும் அரிது அருமையான செய்திங்க. ஒரு கலைஞன் சுவைஞனாக இருந்து கவிதைகள்லாம் எழுதுனா எப்படி இருக்கும்? பொதுவாகவே ஒரு கவிஞன்னாலே அவன் சுவைஞனா இருந்தாதான் எழுத முடியும். ஆனா இந்த கவிஞர் வந்து பாத்தீங்கன்னா வீர கவிதைகளுக்காகவே புகழ் பெற்றவர்.
அதாவது முடி அது மாதிரியே இருக்கும்.
இவருடைய வீர கவிதைகளை கேட்டு அச்சம் அடையாதவங்களே யாரும் கிடையாது.
அது ரொம்ப வீசும்.
அச்சம் அடையாதவங்களே யாரும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த கவிஞர் யாருன்னு கேட்டீங்கன்னா மகாகவி பாரதி அவர்கள். இந்த டிசம்பர் மாசம் பாரதி அவர்களுடைய பிறந்த நாள் வருது. அதன் முன்னிட்டு இந்த சிறப்பு செய்தி உங்களுக்காக. இவருடைய வீர கவிதைகளை கேட்டு அன்றைய ஆங்கில அரசு அச்சப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. பாரதியை பார்த்து அச்சப்பட்டாங்களோ இல்லையோ, பாரதியினுடைய கவிதைகளையே கேட்டு மக்கள் எழுச்சி பெறுகிறார்கள் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஆங்கிலேயர்கள் அச்சப்பட்டார்கள். உங்களுக்கு ஒரு செய்தி சொல்றேன், இன்னைக்கும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பாரதி, மகாகவி பாரதி அவர்களுடைய கவிதை இருப்பது குறைவுதான். ஆனால் ஆங்கில பிரிட்டிஷ் அரசிடம் மகாகவி பாரதி அவருடைய கவிதைகள் இன்றும் பாதுகாக்கப்படுகிறது. அது ஒண்ணு கூட நமக்கு கிடைக்காதுங்க. அப்பேற்பட்ட இந்த கவிஞன் வீரத்துக்குன்னே புகழ் பெற்றவர். விடுதலை பத்தி ஒரு பேசாத இடம் கிடையாது, பேசாத நாள் கிடையாது, தான் வாழ்ந்த காலம் வரை. ஆனா இந்த கவிஞன் யாருக்காகவும் எதற்காகவும் அச்சப்பட்டு அழுததாக வரலாறு கிடையாது. ஆனா இந்த கவிஞன் ஒரு இடத்தில் அழுகிறார். அது எதுக்காக அழுகிறாருங்க? மகிழ்ச்சியினோட உச்சத்துக்கு போய் அந்த மகிழ்ச்சியின் உச்சத்தினாலேயே இன்புற்று ஆனந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி அழுகிறாராம். அதை எப்படி இந்த கவிஞன் சொல்றாரு பாருங்க. ஆயிரம் ஆயிரம் தொழுது செய்வேன்கிறாருங்க. அஞ்சலி செய்வேன், ஆயிரம் ஆயிரம் தொழுது அஞ்சலி செய்வேன் அப்படிங்கிறார். அப்படி இவர் எழுதிய அந்த கவிதை என்ன கவிதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கவிதை பாருங்க, கவி பாடல், அது ஒரு பாடல் தான். ஞாயிறு வணக்கம் தான் அந்த தலைப்பு, அந்த பாடலுடைய தலைப்பு. சொல்ற பாடுறவர் முதல் வரி, கடலின் மீது கதிர்களை வீசி, கடல் மேல அப்படியே அந்த கதிரவன் ஒளி விழுகுது பாருங்களா, அதான் கதிரவன் கதிர்களை வீசி கடுகி வானிசை எருதி ஐயாங்கிறாருங்க. இங்க கடுதினா விரைவுன்னு ஒரு பொருள் இருக்குதுங்க.
விரைவாக வானத்தில் எழு அப்படின்னு பாடுறாருங்க. அடுத்த வரி பாடுறாரு பாருங்க. படரும் வானொலி இன்பத்தை கண்டு, அந்த கதிரவன் ஒளியினுடைய வானொலி இன்பத்தை கண்டு பாட்டு பாடி மகிழ்வன புட்கள் அப்படிங்கிறாரு. இங்க புட்கள்னா பறவைகள் என்று பெயர். அதாவது நீர் வந்து மேல எப்படி எழும் காட்சி நமக்கு தெரியும். ஆனால் அது எப்படி இருக்கணுமா, பறவைகள் போல் எழ வேண்டுமா. எப்படி ஒரு கவிஞன் படைக்கிறான் பாருங்க. இந்த நீர் வந்து அந்த வானத்தின் கதிரவன் ஒளியில் பறவைகள் போல் எழ வேண்டும் அப்படின்னு பாடுறாரு. அடுத்த வரி பாடுறாரு பாருங்க. உடல் பரந்த கடல் தன்னுள், தன்னுள்ளே இந்த கடல் பறந்து தன்னுள்ளே ஒவ்வொரு நுண்டுளியும் விழியாக. இங்க ஒவ்வொரு நுண்டுளியும் விழியாகனா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பரந்த கடல்ல இந்த நீர் குமிழிகள் மாதிரி பார்த்தா தெரியும். இந்த அலைகள் இப்படி போறதுதான் அந்த நீர் குமிழிகள் மாதிரி தெரியும் பாக்குறதுக்கு. அதுக்குள்ள சூரிய கதிர்வீச்சுகள் கிழிச்சுக்கிட்டு உள்ள போகும். அதுதான் அவர் பாடுறாரு. அதாவது அந்த நீரினுடைய ஒவ்வொரு துளிக்குள்ளையும் கதிரவன் துளி கிழித்து கொண்டு போவது போல், கதிரவன் துளி கிழித்து கொண்டு போவது போல் அப்படின்னு பாடுறாருங்க. இந்த பாடலுக்கு அவர் பாடியது ஒரு சில பேர் சொல்லுவாங்க இது ஒரு கற்பனை தானே. இல்லைங்க, இதையே ஒருவர் ஆய்வு செய்து இந்திய நாட்டை சேர்ந்த, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் நோபல் பரிசு வாங்கியிருக்கார். அவர் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா சந்திரசேகர் வெங்கட்ராமன் என்பவர் தான். அவர் எதுக்காக நோபல் பரிசு வாங்கியிருக்காரு தெரியுங்களா? ஒரு கடல் அலை நீர் இருக்குது, நீருக்கு நிறம் கிடையாது. ஆனால் ஒரு கண்ணாடியில் பார்க்கும்போது நீர் நீல நிறமாக தெரிகிறது. அங்கே கண்ணில் பார்க்கும்போது கடல் நீர் வெள்ளையா தெரியும், கண்ணாடியில் பார்க்கும்போது நீல நிறமாக தெரிகிறது. இது எப்படி மாறுபடுகிறது என்று பார்க்கும் பொழுது சூரிய கதிரொளி அந்த நீருக்குள் புகுந்து, அதான் ஒளி சிதறல் என்று பதிவு செய்கிறார்கள். அந்த ஒளி சிதறலினால் சிகப்பு வண்ணம், ஆரஞ்சு வண்ணம், மஞ்சள் வண்ணமாக மாறுகிறது என்று ஒரு கருவியை கண்டுபிடித்ததற்காக இந்திய நாட்டை சேர்ந்த, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் முதல் நபராக நோபல் பரிசு வாங்கியிருக்கிறார் என்று சொன்னால் அது இவர் தாங்க, சந்திரசேகர வெங்கட்ராமன் அவர்கள் தான். இது 1930 வாங்கியிருக்காரு. ஆனால் பாரதியார் இந்த பாடலை 1921க்கு முன்னாடியே பாடிட்டார்.
அப்படி ஒரு பாடல் வரிதாங்க இது. நம்ம இந்த சந்திரசேகரன் வெங்கட்ராமன் அவர்களை ஒரு நாளைக்கு விரிவாக பார்க்கலாம். மேலும் அப்படியே பாடிட்டே வர்றாரு பாருங்க அந்த பாரதியாரு. சுடரும் நின்றன் வடிவு கொண்டேங்கிறாருங்க. அந்த கதிரவன் ஒளி அப்படியே கடல் முழுவதும் சுடரும் ஒளி சுடராக தெரிகிறது. சுருதி பாடி, நல்ல சுருதியோட பாடி புகழ்கின்றது இங்கே, இங்க இந்த இடத்துல நான் புகழ்கின்றேங்கிறார். என்றன் உள்ளம், அதாவது எந்த உள்ளம் கடலினை போல எந்த நேரமும் நின் அடி கீழேங்கிறார். அவர் இவ்வளவு பெரிய புகழ்மிக்க பாடலை பாடிட்டு என்ன சொல்றாரு? பணிவோடு நான் உனக்கு கீழே இருக்கிறேங்கிறாருங்க. அடுத்த வரி சொல்றாரு பாருங்க, நின்று தன்னகத்து தொவ்வோர் அணுவுங்கிறாருங்க. இந்த இடத்துல தன் அகத்து, தன்னுள் இருக்கும் அகத்தில் இருக்கும் ஒவ்வொரு அணுவும் நின்றன் சோதியாய் நிறைந்தவாகி, அந்த கதிரவன் ஒளியினால் நிறைந்த ஜோதியாகி, நிறைந்த சோதியாகி நின்றவன் அப்படிங்கிறாரு. அதான் நின்றன் ஜோதி நிறைந்தது வாகி அப்படிங்கிறார். அடுத்த வரி சொல்றாரு பாருங்க, நன்று வாழ்ந்திட செய்குவாய் ஐயா ஞாயிற்றின் கண் ஒளிதரு தேவா. இந்த சூரிய கதிரை சொல்றாருங்க, ஒளிதரும் தேவா மன்று வானிடை கொண்டு கெலாம் அப்படிங்கிறார். கொண்டு கெலாம் அப்படிங்கிறார். கொண்டுலா கெலாம். மன்றுன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா மண்டிடுவதுங்கிற பொருள் எடுக்கக்கூடாது, அவ்வளவு நான் பணிவாக கேட்கிறேன் என்று பொருள் வரும். ஏன்னா வீரமிக்க ஒரு கவிஞன் மண்டியிட மாட்டான். ஆனா இந்த இடத்துல என்ன பண்றாருங்க, நான் அவ்வளவு பணிவாக உன் முன் நிற்கிறேன், வாடி நோக்கிடும் வள்ளியே தேவான்னு பாடுறாருங்க. ஒரு பாட்டுல எப்படி பாடுறாரு பாருங்க. காதல் கொண்டனை போலும் மண் மீதே கண்பிரல் வின்றி நோக்குகின்றாயே. இங்க அந்த பாரதியை வந்து இவரு இந்த கதிரவன் எப்படி பாக்குறாரா, ஒரு காதலன் காதலியை பார்க்குவது போல் உற்று நோக்குகிறார். அப்படிதான் சொல்றாரு. காதல் கொண்டனை போல் மண் மீதே கண்பிரல் வின்றி நோக்குகின்றாயே. பாரதி தனக்குள் ஏற்பட்ட இன்ப மகிழ்ச்சி மாற்றத்தை இவ்வாறு கூறுகிறார். அவர் என்ன சொல்றாரு, நான் மட்டும் சந்தோஷமா இருந்தா போதுமா, என்னை சுத்தி இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், தோழர்கள் எல்லோரும் சந்தோஷமா இருக்கணும். மாதர் பூமியும் நின் மிசை காதல்ங்கிறாருங்க. எனக்கு கொடுத்த அதே மகிழ்ச்சிய என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும், என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் கொடு அப்படின்னு கேட்கிறார். மண்டிலான் இதில் ஐயம் ஒன்றும் உனக்கு இல்லையே, நீ அருள் நிறைந்தவன், நீ இத கொடுக்கல உனக்கு ஒண்ணும் ஐயம் இல்லையே அப்படின்னு கேட்டுட்டு அடுத்த வரி சொல்றாரு பாருங்க. சோதி கண்டு முகத்தில் இவட்கே அப்படிங்கிறார். உன்னால நான் ஜோதி ஒளி போல் காட்சி தருகிறேன், நீ உன்கிட்ட நான் வலியுறுத்துறேன். தோன்றுகின்ற புதுநகை என்ன, நீ புது நகையாக தோன்றுகிறாய் என்னே. ஆதியாய், இயற்கை தான் சொல்றாருங்க, சூரியனை தான் சொல்றார். ஆதியாய் தாய் தந்தை நிவிர் உமக்கே, புதியதோர் ஜோதியாய் தோன்றிய பின்பு ஒவ்வொருவருக்கும் தாய் தந்தையர் இயற்கையே என்று பாடி புகழ்கிறார். அப்பேற்பட்ட இயற்கையை 1000 முறை அஞ்சலி செய்வேன்கிறாருங்க. ஒரு முறை இரண்டு முறை இல்ல, ஆயிரம் ஆயிரம்ங்கிறாருங்க. அதான் ஆயிரத்தாரம் அப்படிங்கிறார். எத்தனாயிரம் தடவை வேண்டுமானாலும் நான் அஞ்சலி செய்வேன், என்னையும் வாழ வைக்கும் அந்த சூரியனுக்கு, என்னை சுற்றி இருப்பவர்களையும் வாழ வைக்கும் அந்த சூரிய தேவனை போற்றி போற்றி நான் புகழுவேன் என்று கடற்கரையில் நின்று இவர் பாடுகிறார். நீங்க என்னைக்கெல்லாம் கடற்கரைக்கு போறீங்களோ, எதுக்கோ உங்க கைபேசியை பயன்படுத்துறீங்க, கடற்கரையில நின்று உங்க கைபேசி எடுத்து பாரதியின் பாடல் ஞாயிறு வணக்கம்னு எடுங்க, வந்துரும். இந்த பாடலை நீங்க நின்னு அந்த இடத்துல பாடுங்க, உங்களின் மகிழ்ச்சிக்கு அளவிடே ஒன்று கிடையாது. அப்பேற்பட்ட பாரதியை நாம் போற்றுவோம், புகழுவோம். எங்களுடைய சேனலை நீங்க பதிவு செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
நூல்காஞ்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை பொழுது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது சீனா கோனா பானா லானா சொக்கநாத புலவர் மகவின் மைந்தன் யான் ராஜமாணிக்கம் என்பதே என் பேரு. நுரையூரே எண்ணூறு. ராமாயணத்திற்கு ஓலைச்சுவடிகளில் உரை எழுதிய வித்தகர், அதை பதிப்பிக்க முடியாத பாவலர், நாவலர், நல்ல தமிழ் காவலர், அவரடி போற்றி, அவர் அடி போற்றி. பெயர் சொல்லாமலேயே 18 ஊர்கள் சேர்ந்து பொன்னமராவதியில் அவருக்கு வழங்கிய பட்டமே புலவர் என்பதாகும். பின்னாளில் பெயர் சொல்லாமலேயே பெருமை பல பெற்றார், புலவர் என்று அறியப்பட்டார்.
அற்றார்கொண்டு ஆற்றாதான் செல்வம் மிக நலம் பெற்றால் தமியல் மூத்தற்று. ஒரு ஆப்பிள் பழம் இருக்கிறது என்றால் அது மிகவும் அழகானது, சுவையானது, இனிமையானது, பார்ப்பதற்கு கவர்ச்சியாக இருக்கிறது என்ற போதும் அது ஒருவருக்கு கிடைத்து அதன் பலனை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அந்த பழத்திற்கு உண்டானது முழுமை பெறும். அல்லாமல் தானாக கனிந்து கீழே விழுந்து மண்ணில் புதைந்தால் அதனால் எந்த பலனும் இல்லை. இதை எதற்கு உவமையாக சொன்னார் என்றால், அந்த காலத்தில் பெண்களுக்கு நுகர்வு பொருள் என்ற பொருளிலே பலர் அதை ஏற்றுக்கொண்டார்கள். இப்பொழுது காலம் மாறிவிட்டது, அப்படி அல்ல. வாழ்தல் உயிர்கண்ணல் சாதல் அதற்கண்ணல் நீங்கும் இடத்து. இணையவர்கள் இணையாக இணைந்திருப்பீர்கள், இன்பம் பல பெற்றிருப்பீர்கள். கணவனும் மனைவியும் சேர்ந்து இருப்பதாலேயே நன்மை பல உண்டாகும் என்பதையே இந்த குறள் உணர்த்துகிறது. அல்லாமல் அவள் என்னை நீங்கிவிட்டால் என் உயிர் நீங்குவதற்கு ஒப்பானது என்று வள்ளுவர் கூறுகிறார். வாழ்தல் உயிர்கண்ணல் ஆயிலை சாதல் அதற்கண்ணல் நீங்கும் இடத்து. சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் தாம் தன் செல்வத்தால் பெற்ற பயன். இதற்கு பொருள் என்னவென்றால், ஒருவர் மிகுந்த செல்வந்தராக இருந்தாலும் அவர் தன்னுடைய சுற்றஞ்சூழ இருப்பவர்களை ஆதரித்து வாழ்ந்தாலே அந்த செல்வத்தால் பயன் உண்டானதாக கொள்ளப்படும். அல்லாமல் அவர் தனியே வைத்திருந்தால் அதனால் எந்த பலனும் இல்லை, அதனுடைய இன்பத்தை அனுபவிக்க முடியாது என்பதே சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் தாம் தன் செல்வத்தால் பெற்ற பயன் என்பதால். இப்பொழுது பாடல். பெத்தெடுக்கும் ஒரு சமயம் 1992 ஆம் ஆண்டு இந்த நான் எழுதிய பாடல்களை பார்த்த சிலர் இது கண்ணதாசன் பாடலா அல்லது பிறரிடமிருந்து திருடிய பாடலா என்று விமர்சனம் செய்தார்கள். அப்பொழுது நான் அவர்களுக்கு பதில் கூறும் விதமாக எழுதிய பாடலை இப்பொழுது உங்களுக்கு சொல்கிறேன். பெத்தெடுக்கும் தீரம் இருக்கு, தத்தெடுக்கும் செயலதுக்கு, பேசுகிற விதி இருக்கு, பேசவும் மொழி எதற்கு. பெத்தெடுக்கும் தீரம் இருக்கு, தத்தெடுக்கும் செயல் எதுக்கு, பேசுகிற வெளி இருக்க பேசவும் மொழி எதற்கு, வாழுகிற வகை இருக்க வீழுகிற வழி எதற்கு, வாழுகின்ற வகை இருக்க வீழுகின்ற வழி எதற்கு, அன்பரணம் நிறைஞ்சிருக்கு ஆசைகளும் அணையாதிருக்கு, உண்ண உடுக்க விதி இருக்கு ஊர்வம்புகள் நமக்கதற்கு, பெத்தெடுக்கும் திறம் இருக்கு தத்தெடுக்கும் செயல் எதுக்கு, பேசுகிற விழி இருக்க பேசவும் மொழியதற்கு, நல்ல தமிழ் துணை இருக்க நாணுகிற பயம் எதற்கு, கார்முகில் கொடை இருக்கு அது கர்ணனையும் இஞ்சி இருக்கு, கோடையிலும் கொட்டு மழை அது எல்லோருக்கும் பெய்யும் மழை, நாட்டு மக்கள் நானிலமா உய்ய வந்த உயிர் மலையே, மண்ணுலகம் மலர்ந்திடவே மாதம் மும்மாறி பொழிந்த மழை, பெத்தெடுக்கும் திறம் இருக்கு தத்தெடுக்கும் செயலதுக்கு, பேசுகிற விழி இருக்க பேசவும் மொழியதற்கு, மண்ணுலகம் மலர்ந்திட மாதம் மும்மாறி பொழிந்த மழை, உன் மகத்துவத்தை உணர்வதற்கே பொழியாமலும் போதிப்பாய் நீயே, அண்டங்களை காப்பவளும் நீயே, அகிலாண்ட நாயகியும் நீயே, உள்ளங்குளிரவும் உள்ளங்குளிரவும் காரணம் நீயே, கழிப்பதும் யாமே, மாரியை போற்றுவோம் மறக்காமல் மாறி மாறி போற்றுவோம் தாயே, மாரியை போற்றுவோம் மறக்காமல் மாறி மாறி போற்றுவோம் தாயே, பொய்யாமலை போற்றுவோம் பொய்யாமலை போற்றுவோம், உயிரினங்கள் வாழ்வதும் உன்னாலே உனக்கில்லை ஈடேகான், பெத்தெடுக்கும் தீரம் இருக்க தத்தெடுக்கும் செயலதுக்கு, பேசுகிற விழி இருக்க பேசவும் மொழி எதற்கு, வங்கக்கடல் வத்தாது வான்மழையும் பொய்க்காது, தங்கத்தமிழ் தாளை தோங்கும் தரணி எல்லாம் செழி தோங்கும், முக்கடலும் சேர்ந்திருக்கு இங்கு முப்பாலும் உயர்ந்திருக்கு, கால நேரம் பத்தாது உன் கருணைக்கு இணையேது, சுட்டாலும் கருக்காது தங்கம் தூய தமிழ் மங்காது என்றும், சுட்டாலும் கருக்காது தங்கம் தூய தமிழ் மங்காது என்றும், கெட்டாலும் பட்டாலும் பண்பென்றும் குறையாது, மேன்மக்கள் மேன்மக்களே மேயினியில் மேதினியில் மேவிடும் அவர் புகழே, பெத்தெடுக்கும் தீரம் இருக்கு தத்தெடுக்கும் செயலதுக்கு, பேசுகிற விழி இருக்க பேசவும் மொழி எதற்கு? தன்னம்பிக்கை வளர்ப்போம், தடைகளையும் தகர்ப்போம், தாறுமாறை பேசுவோரை நேருமாறாய் மாற்றுவோம். கதவுகள் திறந்தாலே கனவுகள் யாவும் மெய்ப்படும், காரிருள் கரைந்திடும், கவலைகள் மறைந்திடும். ஊருலகம் உறவாகும், உன் பெருமை பலவாகும், இன்பங்களும் வரவாகும், துன்பங்களும் செலவாகும். பெத்தெடுக்கும் திறம் இருக்க தத்தெடுக்கும் செயல் எதுக்கு? பேசுகிற வெளி இருக்க பேசவும் மொழி எதற்கு? ஆடி கொழுந்து வெத்தில கொழுந்தியா இப்போ நீயும் எழுந்தியா? ஆடி கொழுந்து வெத்தில கொழுந்தியா இப்போ நீயும் எழுந்தியா? சுத்தி வந்தேன் சுந்தரி சத்தே நீயும் சிந்தினி, மூக்கு மொழியும் முந்திரி நீதான் எந்த மந்திரி. அடி கொழுந்து வெத்தில கொழுந்தியா இப்போ நீயும் எழுந்தியா? சுத்தி வந்தேன் சுந்தரி சத்தே நீயும் சிந்தினி, மூக்கு மொழியும் முந்திரி நீதான் எந்த மந்திரி. மன்மத நாட்டின் மகாராணி என் மனசுக்கேத்த யுவராணி, அடி துள்ளியோடு மானே தூங்காம இருப்பதெல்லாம் நானே. அம்புலிய கண்டு விட்டான் நாங்க அம்புலிய கண்டு விட்டோம், அப்புறமும் செண்டு விட்டோம். உன் மனம்தான் புரியலையே உண்மை எது தெரியலையே. பெண் மனம்தான் பெரும்புதிரு பேரண்டம் ஒரு துரும்பு. ஆடி கொழுந்து வெத்தில கொழுந்தியா இப்போ நீ எழுந்தியா? சுத்தி வந்தேன் சுந்தரி சத்தே நீ எந்தினி, மூக்கு மொழியும் முந்திரி நீதான் எந்த மந்திரி. கட்டி கொள்வாயோ கண்ணே கன்னம் சிவப்பாயோ பெண்ணே, அள்ளி கொள்வாயோ ஆரணங்கே துள்ளி செல்வாயோ புள்ளிமானே. எனக்கெனத்தான் அளந்தாயோ உனக்கெனத்தான் வாழ்கின்றேன். அடி கொழுந்து வெத்தில கொழுந்தியா இப்போ நீ எழுந்தியா? சுத்தி வந்தேன் சுந்தரி சத்தே நீ செந்தினி, மூக்கு மொழியும் முந்திரி நீதான் எந்த மந்திரி. பாமாலை சூட்டுகிறேன் நல்லும் பகலும் பூமாலை சூடவா புது வாழ்வை தொடங்கவா. அடி கொழுந்து வெத்தில கொழுந்தியா இப்போ நீ எழுந்தியா? சுத்தி வந்தேன் சுந்தரி சத்தே நீ சிந்தினி, மூக்கு மொழியும் முந்திரி நீதான் எந்த மந்திரி. காதல் என்ன பாவமா கற்பனை வானில் பரப்பமா, கல்யாணத்தில் இணைவமா காப்பியத்தில் நிலைப்பமா. கவலை எல்லாம் மறப்பமா கண்ணங்குழிய சிரிப்பம்மா. கொழுந்து வெத்தில கொழுந்தியா இப்போ நீயும் எழுந்தியா? சுத்தி வந்தேன் சுந்தரி சத்தே நீயும் செந்தினி, அடி மூக்கு மொழியும் முந்திரி நீதான் எந்த மந்திரி. நூல்காஞ்சி நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் நூல் காஞ்சி அன்பர்களுக்கு கோவை உரவாளையம் ராஜரத்தினம் தரும் ஒரு திருமந்திர செய்யுள் விளக்கம். நான் இந்த திருமந்திர செய்யுளுக்கு முன்னால சில முன்னுரைகளை கொடுத்தார். அதாவது உணர்வுறும் மனிதர்களை பற்றி சொல்லுகிறது இந்த திருமந்திரம். அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள், அவர்களுடைய நடைமுறை இந்த பூமிக்கு எந்த விதமான பயனும் இல்லாமல் இருக்கிறது என்பதை சொல்லிக் கொடு இந்த திருமந்திரம் சொல்லுகிறது. அதாவது ஒரு மனுஷன் சொல்லுவான், கைக்கு மேல காசு இருந்த உலகம் என் காலுக்கு கீழே, கைக்கு மேல காசு இருந்தா என் உலகம் காலுக்கு கீழே இருந்துவா. ஒரு நாள் கேட்டேன், என்னங்க இப்படி சொல்றீங்க, காசு இல்லாதவங்க கூட ஜெயிச்சிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? ஏங்க எங்க இப்ப நான் சொல்லுங்க, இப்போ என் பேச்ச கேட்கறதுக்கு 1000 பேர் இருப்பான். இப்போ பாரு, இப்போ நான் சொல்ல பாருங்களேன். உடனே ஒரு வேலைக்கார கூட்டாரு, போய் அந்த கிணத்துல குதினாரு, குதிச்சாரு ஒருத்தர். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் போய் எல்லாம் அந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போய் கேட்டேன், ஏப்பா அவன் தான் குதிக்க சொல்றான்னு நீ ஏப்பா குதிச்சேன்னு கேட்டா, அவன் சொல்றான், அவன் குதிக்கலேன்னு வைங்க, அவன் அடிக்கிற அடியில நான் காணாம போயிடுவேன். அவன்கிட்ட அடி வாங்குறதுக்கு பேசாம கிணத்துல குதிச்சு கொஞ்ச நேரம் மறைஞ்சிருந்து மேல வந்துடலாங்க அப்படிங்கிறா. இப்படியெல்லாம் கூட ஆளுங்க இருக்காங்களா? எதற்கு இவர் சொல்லுவது கைக்கு மேல காசு இருந்தா உலகம் என் காலுக்கு கீழே என்பது உண்மைதாங்க. பெரிய பெரிய ஏன் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் என் பேச்சை கேட்பார்கள் என்ற அகம்பாவம் ஆணவம் அவருக்கு. சரி, எதுக்கு இது இத்தனையும் பேசி இருந்தாலும் மனுஷன் நல்லா வாழ்ந்துட்டானா? இல்ல, இல்லவே இல்லை. அது சொல்லாருங்க, சீக்கை விளைத்தது, செய்வனை மூட்டியிற்ற ஆக்கை பிரிந்தது, அழகு பழுத்தது, மூக்கினை கைவிட்டு மூடிட்டு கொண்டு போய் காக்கைக்கு பழி காட்டியவாறே. மீண்டும் சொல்லுகிறேன் பாருங்க, சீக்கை விளைத்தது, செய்வனை மூட்டி இற்ற ஆக்கை பிரிந்தது, அழகு பழுத்தது, மூக்கினில் கை வைத்து மூடிட்டு கொண்டு போய் காக்கைக்கு பழி காட்டியவாறே. திருமந்திரம் 147 நிலையாமை என்ற தத்துவத்தில் வருகிற ஒரு அழகான பாடல். இப்போ ஏன் இது இப்படி இவ்வளவு தூரம் செஞ்சானே, இப்ப இந்த ஆள் வாழ்ந்துட்டானா? இல்லையே, இந்த ஆள் வாழல. அவனுக்கு நோய் வந்துச்சு, அவனை கொண்டு போய் போட்டாங்க. நாளைக்கு இதுதான் நடக்குது. இப்போ ஒண்ணு இல்லைங்க, என்னுடைய எல்லாமே இது வந்து காய் பாருங்க, காக்கை கூட்டிக்கு பழி காட்டியவாறு. இது என்னடான்னா பாருங்க, அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் மனிதர்களை எப்படியெல்லாம் புதைக்கிறாங்க, இதை அது செய்ய சொல்லுது. எப்படியெல்லாம் அவங்க வந்து ஏமக்கிரியை பண்றாங்க. ஒருத்தன் காட்டுவாசியா இருந்த போது என்ன பண்ணுவா, கொஞ்ச நாள் பார்த்துட்டு இருந்து சிங்கத்துக்கோ புலிக்கோ கரடிக்கோ அல்லது கழுகுக்கோ கொண்டு போய் போட்டுடுவான். இன்னைக்கு பார்சி நாட்டிலையும் கூட அந்த தத்துவம் இருக்குது. அதாவது ஒருத்தர் இறந்து போனார்னா அடுத்த உயிர் ஜீவராசிகளாவது சாப்பிட்டுங்கிற கருணை உள்ளத்தோடு கழுகுகள் நிறைந்த அந்த பகுதிகளை கொண்டு போய் அந்த பிரேயத்தை வச்சுட்டு வந்துருவாங்களாம்.
சரி, நம்ம இந்தியாவில் என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டா நிறைய பேர் அந்தணர்களை வச்சு வேதம் ஓதி சடங்குகளை செஞ்சு காக்கைக்கு சோறு வைப்பாங்க. அதைத்தான் சொல்லுகிறார், காக்கை பழி காட்டியவாறே என்கிறார். எல்லாம் இவர் பலியானதுக்கு பிறகு காக்கைக்கு சோறு போடுவாங்க, இவ்வளவுதான். இதைத்தான் இவர் சொல்றார் திருமந்திரம். இந்த திருமந்திரம் இப்படி சொல்லிட்டு இருக்கு. என்னன்னா, உலகம் என் காலுக்கு கீழே என்று சொன்னவர். இப்போ என் நண்பர் ஒருத்தர் போனார் பாரு, இங்க போனாருங்க, இங்க கங்கைக்கு போனார். கங்கைக்கு போனா நீ என்ன ஆகி போச்சுன்னா, நான் அங்க புனித தீர்த்தம் குளிச்சுட்டு வரலான்னு போனார். ஒரு நாள் அவர் புனிதத்துல அந்த கங்கையில மூழ்கிட்டு எந்திரிச்சா ஒரு பிரேதம் வந்து அவர்கிட்ட மோதிச்சு, ஐயையோன்னு மயம் கொடுந்தவர் தான். 5 நாள் காய்ச்சல். என்ன பண்ணுவீங்க? இந்த 5 நாள் காய்ச்சலை பார்த்துட்டு, எப்பா புனித தீர்த்தம் குளிக்க போனியே என்னாச்சு? அது ஏன் கேக்குற, நான் ஒரு பிரேதம் ஒரு பணத்தை பார்த்து பயந்து 5 நாள் காய்ச்சல் வந்து படுத்துட்டேங்கிறார். இதுதாங்க வாழ்க்கை. ஏன் அப்ப நிலையில்லாத வாழ்க்கையை சொல்லிக் கொடுப்பதுதான் இந்த செயல். ஏன்னா இந்த வாழ்ந்தோம் செத்தோம், நான் எவ்வளவு விவரம் பணத்தை சேர்த்தணும், செத்து போனா இது மண் உலகத்துக்கு பாரமான வாழ்க்கை. இந்த மண்ணுக்கு என்ன கொடுத்தா நான் கேட்கிறேன், பாரதிங்கிற தனி மனுஷன் வறுமையில 5 பேர் கொண்ட நிலையில தாங்க இறந்தார். ஆனா இன்னைக்கு என்ன பண்றாருன்னா, நிதின் பாரதின்னு அவருடைய எள்ளு பேரன் சொல்றாருங்க, என் தாத்தா எள்ளு தாத்தாவுடைய பாட்டை யாரு பிரைம் மினிஸ்டர் ஒவ்வொரு ஊர்களையும் போய் அவர் பாடினதுக்கு பின்னாலதான் அவருடைய பிரசங்கத்தையே ஆரம்பிக்கிறார் என்கிறார். இது எவ்வளவு பெருமைக்குரிய விஷயம் பாருங்க. இப்போ கையில காசு இல்லாத பாரதி தாங்க, வறுமையில வாழ்ந்த பாரதி தாங்க. வறுமையில் வாழ்ந்தாலும் செழுமையாக வாழ்ந்தார். ஏன் 5 தலைமுறை பாராட்ட வாழ்ந்தார் இல்லைங்களா? அப்படி 5 தலைமுறை பாராட்ட வாழ்ந்தா பரவாயில்ல. இப்படி கைக்கு மேல காசு இருந்த உலகம் என் காலுக்கு கீழே என்று பணத்தையெல்லாம் சேர்த்து வைத்துக் கொண்டு தன்னையே இழந்து இப்படி உலக ஊருக்கு முன்னால் இவன் எதுக்கு வாழ்கிறான் என்ற பாரத்தை சுமப்பதற்காக நான் வாழ வேணும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து விட்டு பாரதியை போல வறுமையில் வாழ்ந்தாலும் செழுமைகளாக வாழலாமே என்று அழகாக சொல்லுகிறது இந்த மந்திரம். மீண்டும் சொல்லுகிறேன், சீக்கை விளைவித்தது செய்வனை ஊட்டி இற்ற ஆக்கை பிரிந்தது அழகு படுத்தது மூக்கினில் கை வைத்து ஊடிட்டுக் கொண்டு போய் காக்கைக்கு பழி காட்டியவாறே. திருமந்திரம் 147 நிலையாமை என்ற தத்துவத்திலே சொல்லப்பட்ட செய்யுள். இந்த செய்யுள் பிரகாரம் நீ காசு சம்பாரி வேண்டாம்னு சொல்லவில்லை, அது நல்ல வழிக்கு செலவழி என்று சொல்லுகிறது இந்த திருமந்திரம். அந்த நல்ல வழியில் செலவழித்து நாமும் நல்லவர்களாக வாழ வழிவகுப்போமான சொல்லி நன்றி உடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.